அன்பர்களுக்கு வணக்கம். தம்பதியர்களுக்குள்ளே மன ஒற்றுமை அதிகரிக்கணும், அதே போல் சகிப்புத்தன்மையும் கூடணும்னா இந்த கோயிலுக்கு தாங்க போகணும். அருள்மிகு ஒப்பிலியப்பன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்தில் இருக்குது. இத்திருத்தலத்து மூலவர் ஒப்பிலியப்பன், உற்சவர் பொன்னப்பன், தாயார் பூமாதேவி. இந்த கோயிலோட புராண பெயர் திருவிண்ணகரம். பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது பதிமூணாவது திவ்ய தேசம். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லேயே இங்கே மட்டும்தான் உப்பில்லாமல் நிவேதனம் செய்கிறாங்க. இந்த திருத்தலம் திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோயிலுக்கு மிகவும் அருகில் இருக்குது. இந்த திருக்கோயில் தாயார் அவதரித்த திருத்தலம் இது. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்கும். தம்பதியரிடையே என்ன பிரச்சனை இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் சரியாயிரும். நம்மளோட டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களோட நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவையும் முழுமையாக கேளுங்க. ஒரு கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போனோன்னா தான் நம்மளால் சுவாமியை தரிசிச்சுட்டு முழு பலனையும் அடைய முடியும். நான் இப்போ இந்த கோயிலோட தல பெருமை சொல்கிறேன். திருமால் மார்க்கண்டேயரிடம் ஒரு பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தன்று பெண் கேட்டு வந்தார். திருமணம் ஐப்பசி மாத திருவோணத்தன்று நடந்தது. இந்த நிகழ்வின் அடிப்படையில் இத்தலத்தில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் திருமால் சந்நிதியில் சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த விளக்கில் மகாலட்சுமி எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இந்த தீப தரிசனம் பார்த்தால் செல்வம் பெருகும். ஆவணி திருவோணத்தன்று காலையில் பெருமாள் கருட வாகனத்தில் உதய கருட சேவை அருள்கின்றார். அதற்கு பின்பு தட்சிண கங்கை என்னும் நாட்டாறு தீர்த்தத்தில் நீராடுகின்றார். அதற்கு பின்பு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது இக்கோவிலில். இங்கு சுவாமிக்கு காட்டிய தீபத்தின் முன்னால் அருள்வாக்கு சொல்லும் வழக்கமும் இருக்கிறது. பொதுவாகவே நம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தோன்னா பூமாதேவி பெருமாளுக்கு இடதுபுறத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அவர் அவளை இங்கு மணம் முடித்த தலம் என்பதால் சுவாமிக்கு வலதுபுறம் இருக்கின்றாள் பூமாதேவி. பூமாதேவியை திருமாலுக்கு மார்க்கண்டேயர் மணம் முடித்து தந்தபொழுது ஒருபொழுதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார். அதனால தான் பெருமாள் இங்கு தாயாருடன் இணைந்தே பவனி வருகிறார். அது மட்டும் இல்லை, இத்தலத்தில் சுவாமி பாதம் நோக்கி காட்டிய வலது கையில் கீதை உபதேசமானது மாம் ஏகம் சரணம் விரஜ என்று எழுதப்பட்டுள்ளது. இதனுடைய பொருள், என்னை சரணடைபவர்களை காப்பேன். நம்மாழ்வார் இவரை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என்ற பொருளில் மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்திருத்தலத்தில் மூலவர் திருவிண்ணகரப்பன். அதனால தான் இந்த திருக்கோயிலோட புராண பெயர் திருவிண்ணகரம். உற்சவர் பொன்னப்பன், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் என ஐந்து கோலங்களில் திருமால் காட்சி தருகிறார். இவர்களில் முத்தப்பன் சந்நிதி தற்போது இல்லை. மணியப்பன் சந்நிதியில் சுவாமியுடன் சங்கு சக்கரம் அருகிலேயே இருப்பது விசேஷமான தரிசனம். இக்கோவிலில் நைவேத்தியங்கள் உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகிறது. உப்புள்ள பண்டங்களை கோயிலுக்குள் எடுத்து செல்வது பாவத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு ஆயுள் விருத்தி மிருத்யுஞ்சய ஹோமம் நடக்கிறது. இந்த கோவிலில் உள்ள அகோத்திர புஷ்கரணி மிகவும் விசேஷமான புஷ்கரணி. இதற்கு பகலிரா பொய்கை என்று பெயருண்டு. இந்த குளத்தில் இரவு பகல் எந்த நேரமும் நீராடலாம். இது வந்து மிகவும் சிறப்பு அம்சம். இக்கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். மகாவிஷ்ணுவின் மனைவியும் லக்ஷ்மியின் ஒரு அம்சமுமான பூமாதேவி விஷ்ணுவிடம், தாங்கள் எப்பொழுதுமே மகாலட்சுமியை மட்டும் மார்பில் தாங்கி கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு அந்த பாக்கியத்தை தாருங்கள் என்று கேட்டார். மகாவிஷ்ணு அவரிடம், நீ பூலோகத்தில் ஒரு ரிஷியின் மகளாக துளசி என்ற பெயரில் பிறந்து இந்த பேற்றை பெறுவாய் என்றார். இந்த சமயம் என்றும் பதினாறு வயதுடன் மார்க்கண்டேய மகரிஷி மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்றும் தவம் இருந்தார். லக்ஷ்மியின் அம்சமான பூமாதேவி குழந்தை வடிவில் ஒரு துளசி செடிக்கு கீழே கிடப்பதை கண்டார் மார்க்கண்டேய மகரிஷி. தன்னுடைய ஞான திருஷ்டியால் அக்குழந்தை லக்ஷ்மியின் அம்சம் என்பதை அறிந்து துளசி என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். திருமணம் வயது வந்தபொழுது திருமால் ஒரு முதியவர் வேடத்தில் சென்று அவரிடம் பெண் கேட்டார். மார்க்கண்டேயர் சம்மதிக்கவில்லை. அது மட்டுமல்ல, பெருமாளிடம் மார்க்கண்டேயர் சொன்னார், சிறியவளான என் மகளுக்கு சாப்பாட்டில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, அத்தகையவளை நீங்கள் மணம் முடிப்பது சரிவராது என்று ஒதுங்கி கொண்டார். திருமாலோ விடுவதாக இல்லை. உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று வற்புறுத்தினார். தன் தவ வலிமையால் வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்த மார்க்கண்டேயர் தன் மகளை மணம் முடித்து கொடுத்தார். உப்பில்லாத சாப்பாட்டை சாப்பிட ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமைக்குடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்ற திருநாமம் பெற்று அத்திருத்தலத்தில் மனைவியுடன் எழுந்தருளியுள்ளார் பெருமாள். துளசி தேவி அவர் மார்பில் துளசி மாலையாக மாறி நிரந்தரமாக தங்கியிருக்கின்றாள். இதனால தான் எல்லா பெருமாள் கோயில்லையும் துளசி மாலை பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில். இந்த கோயிலோட வரலாறும் தல சிறப்பும் ரொம்ப அழகானது. இந்த கோயிலில் நெய்வேத்தியம் பண்ணுற எந்த ஒரு பொருள்லையும் உப்பு கிடையாது. இந்த கோயிலில் உப்போட நெய்வேத்தியம் பண்ணால் அது பாவத்தை உண்டாக்கும். இந்த கோயில் ரொம்ப அழகான கோயில், ரொம்ப அருமையான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எந்த பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். அதே போல் சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாகும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா. இப்போ நிறைய பேருக்கு இல்லாத ஒன்று அதுதான். சின்ன விஷயத்துக்கு கூட சகிச்சுக்க முடியல யாராலையும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் கூட சகிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாயிடுது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் அதெல்லாம் சரியாயிரும். விட்டு கொடுக்குற மனப்பான்மை ரொம்ப அதிகரிக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ரொம்ப அழகான திவ்ய தேசம் இது. திருப்பதி பெருமாளுக்கு எப்படி சுப்பிரபாதம் இருக்கோ அதே போல் ஒப்பிலியப்பன் பெருமாளுக்கும் தனியாக சுப்பிரபாதம் உண்டு. ரொம்ப விசேஷமான கோயில். கோயிலை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் யானை இருக்குது. இந்த கோயிலோட யானை ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா கோயிலோட பதிவும் கிடச்சிரும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட பேசணும். அவங்களோட அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப உதவும். வசதி படைச்சவங்க மட்டும்தான் தான தர்மம் பண்ணணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் நம்ம தான தர்மம் பண்ணுறதுக்கு பழக்கத்தை கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம செய்கிற தானமும் தர்மமும் தக்க சமயத்தில் நம்ம உயிரை கூட காக்கிறதுக்கான வல்லமை கொண்டது. வேறு எதாலையும் நம்மளால் புண்ணியம் தேடிக்க முடியும்னு சொல்ல முடியாது. செய்த தானமும் தர்மமும் அதை நமக்கு நிச்சயம் கொடுக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடமும் இருந்து நமக்கு அருள் புரியட்டும். கமெண்ட்ஸில் நிறைய பேர் வாழ்த்துறீங்க. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.